யாரை வேணால் குறைச்சிட போட்டுடலாம், ஆனால் இந்த Afghanistan டீம் மட்டும் குறைச்சிட போட்டுற முடியாது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோவாக விஷுவலாக வந்து உங்ககிட்ட பேசலான்ற ஐடியா தான் இது. Boys and girls, my name is Hi from Bala. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடந்துட்டு இருக்கிற T20 World Cup 2024 Afghanistan உடைய பர்ஃபார்மன்ஸை பற்றி மெயினாக நம்ம பார்க்க போகிறோம். எஸ், Afghanistan ஐ பார்த்து கொஞ்சம் மற்ற ரெண்டு டீம்ஸ், முக்கியமான ரெண்டு டீம்ஸ் அந்த குரூப்பில் இருக்கிறவங்க New Zealand and West Indies, ரெண்டு பேரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இவங்க கிட்ட. ஏன் அப்படின்னா, இப்போ Afghanistan வந்து New Zealand மாதிரியே West Indies மாதிரியும் இந்த டோர்னமெண்ட் அணுக மாட்டாங்க. குரூப் ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் Afghanistan வந்து நெட் ரன் ரேட் அதிகமாக இருக்கணுன்ற பாயிண்டோட இருக்கிறாங்க. அவங்க Uganda கூட விளையாடி ஜெயிச்சதை நம்ம பார்த்தோம். 125 வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. அது வந்து Uganda வந்து ரொம்ப கம்மியான ஒரு டீம், சாதாரண டீம், அதனால் அப்படி ஜெயிச்சாங்க அப்படி கிடையாது. இவங்களுடைய அஜெண்டா, இவங்களுடைய பிளானே என்னன்னா, Super 8க்கு முதல்ல போகணும். அதுக்கு தேவை நம்ம சாதாரணமாக சும்மா Papua New Guinea வையோ Uganda வையோ அடித்தா பத்தாது. ரெண்டு டீமையும் அதிகமான வித்தியாசத்தில், அதாவது விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் சீக்கிரமாக சேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அவங்கள வந்து ஒரு பெரிய மார்ஜின் ஆஃப் ரன்ஸில் வந்து அடிக்கிறதாகட்டும், இதுதான் வந்து அவங்களுடைய மெயின் PLAN. Because இப்போ ஒருவேளை ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துப்போம், ஏன் இந்த PLAN இது வந்து New Zealandோ வெஸ்ட் இண்டீஸோ யோசிக்க மாட்டாங்க. ஏன் Afghanistan அந்த நெட் ரன் ரேட்டில் ஆரம்பத்துலேருந்தே பிளானாக இருப்பாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு 5 டீம் இருக்காங்க ஒரு குரூப்பில். அதில் ஒரு டீம் ஒருவேளை மிச்சம் இருக்கிற 4 டீமையும் அடித்து முடிச்சு பாயிண்ட்ஸ் டேபிளில் 2-2 பாயிண்ட் வாங்கி டாப்பில் 8 பாயிண்டில் போய் உக்காந்துட்டாங்க அப்படின்னா, ரெண்டாவதாக ஏதாவது ஒரு டீமு அந்த டாப் டீம் கிட்ட மட்டும் தோற்று போயிட்டு மிச்சம் எல்லா டீம் கிட்டையும் ஜெயிச்சு ரெண்டாவது இடத்துக்கு வந்து உட்காந்துரும் 6 பாயிண்டோட. ஆனால் இப்போ அடுத்த மிச்சம் இருக்கிற 3 டீமுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். Because super 8 ஒவ்வொரு ஸ்குவாடில் ஒவ்வொரு குரூப்பில் வந்து 2 டீம்ஸை மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ இங்கே இந்த செகண்ட் இடத்தையாவது அட்லீஸ்ட் பிடிக்கணும் அப்படின்னா Afghanistan ஓட PLAN என்னவா இருக்கும் அப்படின்னா, முதல் வேலை அவங்க பண்ண வேண்டியது ஸ்டெப் நம்பர் 1, 2 டீம்ஸையுமே அதிக மார்ஜின் அடித்து நெட் ரன் ரேட்டை சூப்பராக கையில் வச்சுக்கணும். அது ஏன்றதை அடுத்து சொல்கிறேன். ரெண்டாவது, ஒன்று New Zealand டையோ இல்லைனா முடிஞ்ச அளவுக்கு West Indies ஐ தோக்கடிச்சிடணும். இது அடித்தாலே இவங்க கண்டிப்பாக Super 8க்கு போயிடலாம். ஏன் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இப்போ New Zealand நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஏற்கனவே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், அதை New Zealand ஃபர்ஸ்ட் டீமாக வச்சுக்கோங்க. New Zealand எல்லாத்தையுமே அடிச்சு முடிச்சு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல்ல இருக்கக்கூடிய New Zealand அணி, ஓகே ரைட்டுப்பா, நான் வந்து 2 பாயிண்ட் கையில் வச்சிருந்தேன், அப்புறம் 4 மேட்ச் ஜெயிச்சு இப்போ 8 பாயிண்ட் கையில் வச்சிருக்கேன், ஹாப்பின்னு உட்காந்துருவாங்க. ஆனால் ரெண்டாவது பாயிண்ட் இடத்துக்கு போகக்கூடியது West Indies ஒருவேளை இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, New Zealand கிட்ட மட்டும் தோத்து போய் Afghanistan, Uganda, Papua New Guinea 3த்தையும் தோக்கடிச்சு ரெண்டாவது இடத்துக்கு போயிடுவாங்க 6 பாயிண்டோட. அப்போ Afghanistan கதை முடிஞ்சு போயிடும். அப்போ Afghanistan என்ன பண்ணணும்னா, only Papua New Guinea and Uganda வை அடித்தா பத்தாது, West Indies ஐயும் அடிக்கணும். ஏன்னா அவங்க West Indies ஈஸி டார்கெட் New Zealand ஐ கம்பேர் பண்ணும்போது. West Indies அடிக்க முடியலன்னா அப்போ New Zealand டே அடிச்சு தான் ஆகணும். ரெண்டுல யாராவது ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்கன்னா ரெண்டாவது இடத்துக்கு போயிடலாம். இப்போ அடுத்த பாயிண்ட், அடுத்த செனாரியோ நடக்கிறத சொல்கிறேன். ஒருவேளை New Zealand ஓ West Indies ஓ யாராவது ஒருத்தங்க அந்த எல்லா டீமையும் அடித்து மேலே போகக்கூடிய அந்த ஃபஸ்ட் ஸ்பாட்டை விட்டாங்க. ஒரு மேட்சை அட்லீஸ்ட் தோற்று போகிறாங்க. இப்போ என்ன ஆகும்னா அடுத்தடுத்த டீம்ஸும் மினிமம் Papua New Guinea வையும் Uganda வையும் அடிச்சிடுறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ இந்த West Indies வெர்சஸ் Afghanistan ஓ இல்லை West Indies வெர்சஸ் New Zealand ரொம்ப குரூஷியலாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு மேட்ச் அவங்க தோத்துட்டாங்க, இன்னும் ஒரு மேட்ச் நம்மளும் தோத்தோம்னா முடிஞ்சு போயிடும் வெளியே. ஏன்னா இப்போ நெட் ரன் ரேட் வேலைக்கு வந்துடும், எல்லாருமே 6 பாயிண்ட் வந்து உட்காந்துருவாங்க. ஏன்னா ரெண்டு டீம்ஸ் 3 பேரும் அடிச்சு முடிச்சிருவாங்க. West Indies, New Zealand, Afghanistan 3 பேரும் இந்த ரெண்டு டீம்ஸ் அடிச்சிடுறாங்க. 3 டீம்ஸ்க்குமே 4 4 பாயிண்ட் வந்துருச்சு. இப்போ 6வது பாயிண்ட்டுக்கு யார் போக போகிறா? இந்த ரெண்டு பேருக்குள்ள, இந்த ரெண்டு பேருக்குள்ள, இவங்களுக்குள்ள இப்படின்னு இந்த மேட்சஸ் ரொம்ப குரூஷியலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் எப்போ ஆகும்னா இதுக்குள்ளே ஒரு மேட்ச் தோற்று போயிட்டாங்கன்னா. ஸோ அதனால் 6 பாயிண்ட்ஸ் போனால் மட்டும் பத்தாது, அப்போ நெட் ரன் ரேட் தேவைப்படும். West Indies அண்ட் Afghanistan ரெண்டு பேருமே வெறும் New Zealand கிட்ட மட்டும் தோற்று போயிடறாங்க, மற்ற எல்லா மேட்சும் ஜெயிச்சிட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அந்த நெட் ரன் ரேட் ரொம்ப தேவைப்படும். அதனால தான் நான் சொல்கிறேன், எப்படியாவது நெட் ரன் ரேட்டை PLAN பண்ணி Afghanistan சூப்பர்பான ஒரு கேம் பிளேவை இங்கே பண்ணுறாங்க. இந்த கேம் பிளே எவ்வளோக்கு எவ்வளோ உதவும் அவங்களுக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Because at the end of the day என்னானாலும் அவங்க minimum West Indies or New Zealand ரெண்டு பேரில் ஒருத்தவங்களை அடித்தா மட்டும்தான் அவங்களால Super 8க்குள்ளே போக முடியும். அது அடுத்த ஸ்டெப். பட் இந்த முதல் ஸ்டெப்பில் இன்னும் எவ்வளோ பெரிய மார்ஜினில் அடுத்ததாக இவங்க மிச்சம் இருக்கக்கூடிய Papua New Guinea வை அடிக்கிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க Afghanistan உடைய வாய்ப்புகளை? இன்னும் அடுத்தடுத்த டீம்ஸோடைய பிளான்ஸ் அண்ட் அவங்க எப்படி வந்திருக்கிறாங்க இந்த டோர்னமெண்ட்டுக்குள்ளே, அவங்களுடைய இந்த டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி வந்த T20 பாதைகள் எப்படி இருந்திருக்குது, அவங்களுடைய ஃபார்ம் எப்படி இருக்குது, அவங்க டீமுடைய பிளேயர்ஸ்லாம் எப்படி இருக்கிறாங்க இப்படின்றது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குரூப்போட அனாலிசிஸ், இந்த T20 world கப்புடைய மொத்த அனாலிசிஸ், நிறைய விஷயங்களை நாளைக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி இந்த வீடியோ எப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். Okay, bye.